சில தினங்களா சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே பகிரப்பட்ட ஒரு விஷயம்னா இர்ஃபான் அவர்களுடைய ஒரு விஷயம்தான். இர்ஃபான் அவர்கள் தனக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத துபாயில போய் மருத்துவ பரிசோதனை செஞ்சு அது எல்லார் மத்தியிலையும் ரிவீலும் பண்ணாரு. தன்னோட யூடியூப் பக்கத்துல இருந்து அந்த வீடியோவை நீக்கிட்டு அது மட்டும் இல்லாம மன்னிப்பும் கோரினாரு. இருந்தாலும் மருத்துவத்துறை கண்டிப்பா அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஒரு பக்கம் சோசியல் மீடியாலையும் சரி நிறைய பேரும் சரி இர்ஃபான் அவர்கள் பண்ணதெல்லாம் கண்டிப்பா தப்புன்னு ப்ரூஃப் பண்ண முடியாது, அவர் அப்படியே ப்ரூஃப் பண்ணாலும் சீக்கிரமா வெளில வந்துருவாரு, அவர் என்ன ஏழை எளிய மக்களா இதுல எல்லாம் மாட்டிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு தான் இருந்தது. அது எல்லாத்தையும் உண்மையாக்குற வகையில தான் இப்போ நடந்திருக்கு. இர்ஃபான் அவர்களுக்கு நெருங்கிய தொடர்பு டிஎம்கே கூட இருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால பகிரப்பட்ட விஷயங்கள் இப்போ உண்மையாகிருக்கு. ஏற்கனவே அவர் உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி அவர்கள் கூடலாம் ரொம்பவே நெருக்கமா இன்டர்வியூஸ் எல்லாம் எடுத்திருக்காரு. ரொம்பவே சகஜமா பழகுறதுனால கண்டிப்பா இவருக்கு இந்த விஷயத்துல இருந்து சீக்கிரமாவே தண்டனை இல்லாம வெளி வந்துட்டாரு அப்படிங்கிற விஷயம் இப்போ நிரூபணமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சிறை தண்டனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்போ பெனாலிட்டியோட இந்த விஷயத்துல இருந்து வெளிவர போற இர்ஃபான், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.